எப்போதும் இன்பம் என்னதான், அது எதனால் வந்திருந்தாலும், அறிவினால் வந்திருந்தாலோ, பொருளால் வந்திருந்தாலோ, ஆண்மையினால் வந்திருந்தாலோ, பெண்மையினால் வந்திருந்தாலோ, நிறைய பிள்ளைங்கள்லாம் பெற்றுருக்கீங்கன்றதுனாலையோ, பிள்ளைங்க விசேஷமானவங்களாக ஆயிட்டாங்கன்றதுனாலையோ, அதெல்லாம் என்னதான் பாசிங் கிளவுட்ஸ் தான்.
சிந்தன்
எல்லாம் மேகமும் கரைஞ்சி போயிடும். வெறுமையான வானம் தான் எப்போதும் இருக்குது. மேகக்கூட்டங்கள் ஒரு நாள் இருக்காது.
அழிஞ்சு போய்
நீ மேகத்து மேலே அக்கறை எத்துன்னு
வானத்தை
வானத்தை விட்டுற. பொருள் மேலே அக்கறை ஏற்றுன்னு பொருளற்றதை விட்ட. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கான வெட்ட வெளி எனக்கு இவ்வளோ சந்தர்ப்பம் கொடுத்தது. ஆனால் அந்த பொருள் மேலே எனக்கு மயக்கம்.
மற்றபடி நினைக்கிறதே இல்லை.
எங்கே நினைக்கிறேன், இங்கே எங்கே நிறைஞ்சிருக்குதுன்னு கேட்டாக்கா வீடு இருக்குது, மரம் இருக்குது, செடி இருக்குதுன்னு தான் சொன்னான். வெட்ட வெளி தான் நிறைஞ்சிருக்குதுன்னு சொன்னவன் உண்டா என்ன?
இல்லை.
நான் சொல்லி கொடுத்தா கூட வெட்ட வெளி எப்படின்னா கடவுளாச்சுன்னு வர கேட்குறான் என்ன. இவ்வளோ சொன்ன பிறகு கூட என்னை பார்த்து என்ன கேட்குறான்னா, சூன்யம் எப்படிடா கடவுளாகும்னு கேட்குறான். நான் என்ன பண்ணான்? அவ்வளோ தூரம் என்ன ஆயிட்டான்?
அதில்
இன்பத்தின் மேலே மயக்கம். ஒரு புக்கு படிக்கிறதுல இன்பப்படுறான், ஒரு மத சடங்கு செய்யறதுல சந்தோஷப்பட்டுக்கிறான், பெல் அடிக்கிறதுல, ஃபோட்டோ கும்புறதுல, இல்லை பொம்மையை கும்புறதுல, பாலாபிஷேகம் பண்ணிக்கிறதுல, அதிலெல்லாம் என்ன பண்ணிக்கிறான் அவன்?
நாட்டம் ஆகிட்டான்.
அதிலெல்லாம் என்ன பண்ணிக்கிறான் அவன்? சந்தோஷப்பட்டுன்னு பெரிய ஆளுன்னு வர திமிரில் வர அலையிறான். எனக்கு எப்போதும் இன்பம் இருக்குது, அதுக்கான நான் பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கிறேன்னு நினைக்கிறான். ஆனால் எல்லா இன்பமும் என்ன இன்பம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான் நம்மளே.
சுற்றி
எவனோ ஒருத்தன் சிற்றின்பன்னு சொல்லி இதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்ன உடனே இன்னொருத்தங்க எதிராக போய் பேரின்பன்னு உனக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுங்கிறானுங்க. பேரெல்லாம் இன்பம்லாம் இல்லை, இன்பம்னு ஒன்று, நன்றி உணர்வு மட்டும்தான் இருக்குது இங்கே.
இல்லை.